Welcome to Vedi Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ட்ரை பண்ண போகிறோன்னா, புதுசாக ஒரு சமோசா ட்ரை பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். வேக வச்ச பொட்டேட்டோஸை நல்லா திருவி வச்சுருக்கோம். இதை எடுத்து நம்ம கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோன்னா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாட் மசாலா, இது கரம் மசாலா, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பு, மஞ்சத்தூள், சாட் மசாலா, மல்லித்தூள், தேவையான அளவுக்கு கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்குல போட்ட மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மைதா மாவில் சப்பாத்தி செஞ்சாச்சு. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்கிற மூடியை நீங்கள் அதில் வச்சு அழுத்திக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மசாலாவை இந்த சப்பாத்தி ஃபுல்லாக நம்ம வந்து தடவிக்கணும். இப்போ நம்ம அந்த சப்பாத்தி மேலே நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்ச சப்பாத்தி மேலே இந்த மசாலாலாம் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போது இதை நம்ம வந்து குட்டி குட்டி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம உருட்டலாம். இது மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதெல்லாம் நல்லா ரோல் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பண்ணி வச்சதெல்லாம் பொரிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம செஞ்சு வச்ச சமோசாஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட டிஃப்ரெண்ட்டான சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vedi Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிஷ் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். பாய்.